ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்தது. ஸோ அதனால் மார்னிங் வந்து ஆற்றுலேருந்து தோசையும் சட்னியும் பண்ணிவிட்டு சாப்பிட்டு போயிட்டோம் நல்லா ஆகிடும். இந்த தண்டவாள இரும்பு கல் ரொம்ப பாடாக படுத்திடுத்து காத்தாலன்னு சொல்லணும். ஆனால் பழகினா அந்த கல் மாதிரி வராது. அடுப்பு அணைச்சிட்டு ரெண்டு தோசை சூப்பராக வாக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான கல் இது. ஸோ அழகாக வந்து தோசை வார்த்ததுக்கப்புறமா குப்பை சட்னிக்காக வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வந்து வத்தல் மிளகாக்காக கொஞ்சம் பேடகி மிளகாலாம் போட்டிருந்தேன். எல்லாம் போட்டு ரொம்ப ஈஸி. நல்லா இரும்பு சட்டியில் வந்து நல்லெண்ணெய் விட்டுண்டு அதுக்கப்புறம் நான் சூடானதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் வத்தல் மிளகா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு வேணால் கடலைப்பருப்பு போடுங்கோ. பொட்டுக்கடலை போடாமல் இந்த மாதிரி நீங்கள் கடலைப்பருப்பை போட்டு வறுத்து நீங்கள் சட்னிக்கு அரைச்சி பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்களே இன்ட்ரெஸ்ட் போகிற சொல்லுவீங்க. அதே மாதிரி கொத்தமல்லி தண்டு இருந்ததுன்னா அதையும் போட்டு வதக்கினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி நான் சொன்ன மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தாளிப்பு தேவையே கிடையாது, அப்படியே சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா எல்லாமே இடத்துலலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நம்ம கிளம்பலாம். ஏன்னா வெளியில் கிளம்பும் போது நம்ம எல்லாம் க்ளீனாக எடுத்து வச்சுட்டு கிளம்பினா தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம்னா அது நடக்கவே நடக்காது, ரொம்ப டயர்டாக போயிடும். அப்புறமா எல்லாருக்கும் வந்து ஆள் ஆளுக்கு தோசை சட்னிலாம் வச்சு பரிமாறிட்டோம். நானும் அந்த ரெண்டு தோசை எடுத்துகிட்டு நல்லா உட்காந்து கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா வெளியில் கிளம்பலான்னு சொல்லிட்டு ரோஹித்துக்கு வந்து ஷூ வாங்கலாம்னு சொல்லிட்டு தம்பிக்கு ஷூ வாங்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் வந்து அவனுக்கு வந்து நல்லா ஸ்போர்ட்ஸ் ஷூ கேட்டாப்புல. ஸோ அவனுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூ வாங்கிட்டு ராகவனுக்கு வந்து வேறு ஒரு பொருள் கேட்டான், அதையும் போய் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பசங்க ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த vlogல சந்திக்கிறேன். பாய்.